ஆனால் நேற்றைய தினம் சில தாய்மார்கள் தேசிய அடையாள அட்டை கூட இல்லாமல் அங்கே வருகை தந்து நின்றதாகவும் அவர்களை உள்ளே எடுப்பதில் சிக்கல்கள் இருந்ததாகவும் அறிய கிடைத்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சரிக்கு சரி அரைவாசி இதில் அரசியலையும் செய்கிறது என்கின்ற விமர்சனம் குறித்து தமிழரசு கட்சி ஏன் இதில் தனியே நிற்கின்றது?
அல்ல,
இவ்வளவு தூரம் விரிவான ஒரு சுதந்திரத்தை தந்து இந்த விசாரணையை நடத்துற அரசாங்கத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க. இங்க வந்து நேற்று வந்து வந்த மக்கள்ல வந்து ஒரு சிலர் தான் அதை அடையாளம் காட்டியிருக்கணும்னு சொல்றீங்க. akilam tv நேயர்களுக்கு வணக்கம். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்டு வருகின்ற எலும்புக்கூடுகள் விவகாரம் நேற்றைய தினம் நீதிமன்றம் பொதுமக்களை பார்ப்பதற்கு அனுமதித்திருக்கின்றது. அங்கே இருக்கின்ற அந்த தடய பொருட்களை, எலும்புக்கூடுகளை பார்வையிட்டு அது தொடர்பான சாட்சியங்களை வழங்குவதற்காக நேற்றைய தினம் சித்துப்பாத்தி இந்து மயானம், அரியாலையில் அமைந்திருக்கின்ற சித்துப்பாத்தி இந்து மயானம் திறந்துவிடப்பட்டிருந்தது பொதுமக்களுக்காக. இந்த நிலையில் இந்த விடயம் அரசாங்கத்தினால் எவ்வாறு கையாளப்படுகின்றது, அதேவேளை தமிழ் தரப்புகள், தமிழ் கட்சிகள் இதனை எப்படி கையாளுகின்றது, பொதுமக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள், குறிப்பாக அந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்லது செம்மணி அரியாலை பகுதிகளிலே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்களினுடைய உறவினர்கள் எவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு என்ன நிலைமையில் இருக்கின்றது, இது போன்ற சமகால இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக இங்கே எங்களோடு நேர்காணலுக்காக இணைந்திருக்கின்றார் முன்னை நாள் மாநகர சபை உறுப்பினர் திரு கிருபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் இந்த செம்மணியில சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு இடம்பெற்றிருந்த அந்த பொதுமக்களை பார்வையிடுகின்ற அந்த நிகழ்வுக்கு நீங்கள் அங்கே இடத்துல நின்றீங்களா?
ஓ நான் குறித்த வழக்கை தாக்கல் செய்தவர் என்ற அடிப்படையிலும் அந்த குறித்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய நிர்வாக சபை உறுப்பினர்களில் ஐந்து உறுப்பினர்களுக்கு அனுமதி நீதிமன்றம் வழங்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த நிகழ்வில் முழுமையாக அந்த இடத்தில் நான் பிரசன்னமாகியிருந்தேன்.
அங்க என்ன நடந்தது? இப்ப பொதுமக்கள் வந்து பலர் அங்கே கூடியிருந்ததையும், அதிலும் குறிப்பாக போலீசார் பல்வேறு கட்டங்களாக அவர்களை மறைத்து விசாரணைகளை மேற்கொண்டு பின்னர் உள்ளே விட்டதையும், அங்கே அவர்களுடன் கூட வந்தவர்கள் ஒரு புறமாகவும் தனியே பாதிக்கப்பட்டவர்கள் மாத்திரம் உள்ளே அனுப்பப்பட்டதாகவும் கூட அறியக்கூடியதாக கிடைத்தது. என்ன ஒரு நடைமுறையின் அடிப்படையில் அங்கே அவர்கள் உள்ளெடுக்கப்பட்டார்கள்?
அதாவது நீதிமன்றத்தினால் கட்டளையிடப்பட்ட சில கட்டளைகளின் அடிப்படையிலே அங்கே அதாவது இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் எவரும் அனுமதிக்கப்படுவதில்லை. இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அது காணா போன உறவினர்களாக இருக்கலாம் அல்லது பொதுமக்களாக இருக்கலாம். கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நேற்று அங்கே வருகை தந்து அந்த சான்று பொருட்களை, ஐம்பதுக்கும் மேற்பட்ட சான்று பொருட்கள் அதில் இருந்தன. அந்த சான்று பொருட்களை பா பார்த்தார்கள். ஒரு சில பொருட்கள் ஒரு சிலரினால் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அது தொடர்பாக நீதிமன்றம் தொடர்ந்து விசாரணையை மேற்கொள்கின்றது. அதனுடைய உண்மைத்தன்மை எதிர்வரும் காலங்களில் நீதிமன்றத்துக்கு அறிக்கைகளாக சமர்ப்பிக்கப்பட்ட பின்னரே அது தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
வருகை தந்த மக்கள் பரந்துபட்ட ரீதியில் அனைத்து பகுதிகளிலும் இருந்து வருகை தந்தார்களா? அங்கே அடையாளப்படுத்தப்படக்கூடிய, அதாவது பார்வையிட்டவர்களில் எவ்வளவு வீதமானவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள்?
ஒரு சிலர் தான் அதை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். மற்றவர்கள் கூடுதலாக சிறுவர்களின் உபகரணங்களே அதில் அதிகமாக காணப்பட்டதன் காரணமாக வருகை தந்தவர் கூடுதலாக இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மன்னார், அளவெட்டி, யாழ்ப்பாணம், கைதடி, சாவச்சேரி என்ற போன்ற இடங்களிலிருந்து வந்திருந்தார்கள். ஆனால் முற்றுமுழுதான மக்களும் அங்கே வருகை தரவில்லை. சென்ற நீதிமன்ற அமர்விலே என் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அவர்கள் ஒரு கோரிக்கையை நீதிமன்றத்துக்கு முன்வைத்திருந்தார். இந்த சான்று பொருட்களை மக்களுக்கு காட்சிப்படுத்துவது மட்டுமல்லாமல் புலம்பெயர்ந்த தேசத்தில் கூட இவ்வாறு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இருக்கின்றார்கள். அவை இந்த உடைமைகள் வந்து பொதுவழியிலே காட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மன்றிலே முன்வைத்ததன் அடிப்படையிலே மன்றானது கட்டளையிட்டு இருக்கின்றது. இன்னும் சில நாட்களில், நான் நினைக்கிறேன் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பின்னர் இந்த சான்று பொருட்கள் சட்ட நீதிமன்றத்தினூடாக புகைப்படம் எடுக்கப்பட்டு அது வெளியீடு செய்யப்படும். அவ்வாறு வெளியீடு செய்யப்படுகின்ற போது அதனை இந்த இதில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் கூட, புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கூட அதை சரியான முறை அவர்கள், அதாவது இறுதி நேரத்தில் அவருடைய உறவுகள் அடித்திருந்த ஆடைகளாக இருக்கலாம், உபகரணங்களாக இருக்கலாம், அணிகலன்களாக இருக்கலாம், செருப்பாக இருக்கலாம். அவ்வாறு அது காணப்படுமாக இருந்தால் அவர்கள் அதுக்குரிய வாக்குமூலத்தை சாட்சியை வழங்க தயாராக இருந்தால் தொடர்ந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான ஆவணை நீதிமன்றம் செய்திருக்கிறது.
இவ்வளவு தூரம் ஒரு விரிவான விசாரணை பல வருடங்களுக்கு பிறகு இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற இந்த அரசாங்கம் இதில் இந்த விடயத்தில் கரிசனையோடு நடந்து கொள்கின்றது, அதனுடைய நல்லெண்ண வெளிப்பாட்டினை வெளிப்படுத்துகின்றது, உண்மையாக நடந்து கொள்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இதில் ரெண்டு விதமான பா பார்வையை நான் கூற விரும்புகிறேன். முதலாவது என்னுடைய பார்வை வந்து என்னென்னு சொன்னால், கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட இந்த கட்டமைக்கப்பட்ட இனவழிப்புக்கு அனைத்துக்கும் இப்பொழுது என்பிபி என கூறுகின்ற அனுர தலைமையிலான அரசு ஜேவிபி என்ற முகத்துடன் தான் அவர்கள் இருந்தார்கள். கடந்த காலங்களில் இந்த செம்மணி படுகொலை இடம்பெறுகின்ற போது சந்திரிகா குமாரதுங்க அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட அப்பொழுது இருந்த அனுர குமார திசநாயக்க முக்கிய பிரதி அமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு அதன் பின்னர் பதவிக்கு வந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது யுத்தத்தை முடிப்பதற்காக இருக்கலாம், அல்லது விடுதலை புலிகளுடைய சமாதான பேச்சு காலத்தில் சுனாமி கட்டமைப்புகளுக்கான நிவாரணப் பணியை முன்னெடுக்கின்ற பீட்டம் ஐ உடைப்பதாக இருக்கலாம் நீதிமன்றத்தில், அல்லது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற கோரிக்கையை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அதை நீர்த்து போகச் செய்வதாக இவ்வாறான அனைத்து இனவாத ரீதியான செயற்பாடுகளை முன்னெடுத்த அரசாங்கம் தான் தற்பொழுதும் இருக்கின்றார்கள். இவர்களிடமிருந்து ஒரு நீதி கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. ஆஹ் ஆனால் அதே மாதிரி தான் பொதுமக்களுடைய பார்வையிலும் மிகவும் தெளிவாக காண போன உறவுகள் என்னிடம் கூறுவது, அவர்கள் கூறி நான் கேட்டதும் என்னென்றால் தங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். ஆனால் இருபத்தி ஒன்பது வருடங்களையும் கடந்து இந்த அரசாங்கம் வந்து எந்த விதமான ஒரு தீர்வையும் இதற்கு உண்மையையும் வெளிப்படுத்தவில்லை. பொறுப்பு கூறலுக்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. இந்த நிலைமையிலே இந்த விடயம் ஒரு சர்வதேச தலையீட்டின் கீழ் ஒரு சர்வதேச விசாரணையின் அடிப்படையில் நடைபெற்றால் தான் இந்த உண்மைகள் வெளிவரும். இதை நாங்கள் மட்டும் கூறவில்லை. இந்த செம்மணி படுகொலையின் பிரதான குற்றவாளியான சோமரட்ன ராஜபக்ச அவருடைய மனைவியினூடாக சென்ற நேற்று பத்திரிகைகளூடாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் மிக தெளிவாக அவரும் கோரியிருப்பது ஒரு சர்வதேச விசாரணையைத்தான். ஏனென்றால் இலங்கையினுடைய இந்த அனைத்து இன கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புகளை மேற்கொண்டது இந்த இறமையோட உள்ள அரசு. இவர்கள் சில வேளை தற்போது இருக்கின்ற அரசு சில இராணுவ சிப்பாய்களும் சில அதிகாரிகளையும் குற்றவாளியாக்கி இது உள்ளக விசாரணை ஒன்று நியாயமாக நடந்திருக்கின்றது ஒரு தோற்றப்பாட்டை காட்டி சில பேர்களை கைது செய்து அவர்களை தண்டனை கொடுப்பதனூடாக அவர்கள் இதனை நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த செம்மணி படுகொலை என்பது இது செம்மணியில் மட்டும்தான் காணாமல் போனவர் என்பது இலங்கையினுடைய எட்டு மாவட்டங்களிலும் வடகிழக்கு தேசம் எங்குமே இருக்கின்றார்கள். எனவே இந்த காணாம போனோர் என்பதற்கு மிக பிரதான காரணமாக இருப்பது இந்த பயங்கரவாத சட்டம், அவசரகால சட்டம், பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் போன்ற தமிழர்களுக்கு எதிரான இனவாத சட்டங்களை பாராளுமன்றம் நிறைவேற்றி அதன் அடிப்படையில் நீதிமன்றங்களையும் போலீஸ் நிலையங்களையும் கேள்விக்குள்ளாக்கி இராணுவத்தினுடைய ஒட்டுமொத்தமான நிர்வாக நடவடிக்கை, சிவில் நிர்வாகம் இல்லாது இராணுவத்தினுடைய நடவடிக்கையிலிருந்து இவ்வாறு பல மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதற்கான ஒரு விசாரணை என்பது இந்த அரசு தரும் என்று ஒரு ஒரு வீதம் கூட நான் நானோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களோ எதிர்பார்க்கவில்லை. சர்வதேச ஒரு விசாரணையை தான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். குற்றமிழைத்த சோமரட்ன ராஜபக்சவும் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
சரி, இப்ப இவ்வளவு தூரம் விரிவான ஒரு சுதந்திரத்தை தந்து இந்த விசாரணையை நடத்துற அரசாங்கத்துல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க. அதே நேரம் நீங்கள் இந்த வழக்கு வந்து தொடுத்திருக்கிற ஒரு தரப்பு தரப்பாக இருக்கிறீர்கள். ஆனா இங்க வந்து நேற்று வந்து வந்த மக்கள்ல வந்து ஒரு சிலர் தான் அதை அடையாளம் காட்டியிருக்கணும்னு சொல்றீங்க. அப்ப அந்த ஆதாரங்களை சரியாக திரட்டி அடுத்த கட்ட நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு, விசாரணைகளுக்கு அந்த ஆதாரங்களை சரியாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு ஒருங்கிணைப்பு நடவடிக்கையை நீங்களோ அல்லது உங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ ஒரு காத்திரமாக இதுவரை செய்ததாக அறிய கிடைக்கவில்லையே. என்ன மாதிரியான ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள்?
இல்லை, அதான் என்னென்னா நீங்கள் ஊடகங்கள் ஒரு உண்மைக்கு முரணான இதுகளை நீங்கள் ஒருங்கிணைப்பதுதான் மிகவும் கவலைக்குரிய இடம். என்னென்னு சொன்னால், அதாவது கடந்த காலங்களில் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கம் இதற்கென சுயாதீனமாக இயங்கி வருகின்றது. ஆனால் புலம்பெயர்த்தில் இருப்ப இருப்பவர்களுடைய பிரிவினை காரணமாக அந்த காணாமல் போன சங்கம் சில பிரிவினைகளை இருந்தாலும் கூட அவ்வாறான தகவல் இருக்கின்றது. மிகவும் தெளிவாக கடந்த காலங்களில் இலங்கை ம மனித உரிமை கவுன்சில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை, அது ஓஎஸ்எல்லா இருக்கலாம் அல்லது சில போன்ற அமைப்புகள் மேற்கொண்ட விசாரணையில் கூட சாட்சியங்களை கஜேந்திரகுமார் வழங்கியிருக்கிறார். அதை விட காணாமல் ஆக்கப்பட்டோருடைய சாட்சியங்கள் அங்கே பயந்தலை மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் நான் நினைக்கிறேன் ஓஎஸ்எலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே அவர்களை ஒழுங்கமைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு தற்பொழுது இருக்கின்றது என்ற ஒரு வித உண்மை இருக்கின்றது. நிச்சயமாக இந்த செம்மணி படுகொலையினுடைய தொடர்பட்ட அடிப்படையிலே வடகிழக்கில் அனைத்து இடங்களிலும் இது நாங்கள் ஒருங்கிணைத்து செய்வதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை நாங்கள் செய்து கொண்டு போகின்றோம். அதுவும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இப்போ காணாம போனோர் என்பது தனித்த இந்த நீங்கள் ஊடகங்களாக இருக்கிற நீங்கள் நீங்கள் அந்த செய்தியை சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு செல்லவில்லை. என்னென்னால் காணாம போனோர் அவர்கள் நினைத்தா தொண்ணூற்றி ஆறு மட்டும்தான் என்று சொல்லி, அவ்வாறு இல்லை. காணாமல் போனோர் என்பது தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் நீங்கள் அவர்கள் காணாம போயிருந்தால் காணாம போனோம், அது எண்பதோ எண்பத்தஞ்சோ தொண்ணூறோ இல்லை. ஆகவே அவ்வாறான அனைத்து மக்களும் இதில் பங்கு இது அதில் அனைத்து மக்களும் பெற முடியாத ஒரு காரணத்தினால் தான் இப்போது நாங்கள் அடுத்த கட்டமாக நீதிமன்றத்துக்கு அந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து இருக்கின்றோம். இந்த விசாரணை என்பது இந்த செம்மணி படுகொ மனித புதகுழி என்பது தனித்து கிருபாகரன் வழக்கு போட்ட மட்டும் நடவடிக்கை நினைக்காங்க. இந்த செம்மணி மனித புதகுழியை அடையாளம் கண்டு அந்த அதில் காலதாமதங்கள் ஏற்படுகின்ற போது குறித்த இடத்துக்கு கஜேந்திரகுமார் வந்து அதை பார்வையிட்டு தன் தன்னுடைய தந்தை செம்மணி படுகொலையில் காரணமாகத்தான் படுகொலை செய்யப்பட்டார், இது செம்மணியுடைய புதகுழிகளுக்கு அண்மையாக தான் இந்த புதகுழி இருக்கின்றன, ஆகவே நீங்கள் கிருபா நீங்கள் இதை சட்ட நடவடிக்கை கொண்டு செல்ல வேண்டும் என்று கஜேந்திரகுமார் சொல்லி என்னை போலீஸ் நிலையத்துக்கு அனு அனுப்பாம விட்டிருந்தால் இன்று இந்த செம்மணி படுகொலை வந்திருக்காது, மூடி மறைக்கப்பட்டிருக்கும். எனவே நாங்கள் ஒன்றில் இனப்படுகொலை என்பது என்றது மிகவும் தெளிவாக இருக்கின்றோம். இதனை ஒருங்கமைத்து அனைவருடன் கொண்டு செல்வதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கை கடந்த காலம் எடுத்திருக்கின்றோம், இனியும் எடுப்போம்.
இந்த தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த செம்மணி சித்துப்பாத்தி மயான அகழ்வு நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான வழக்கு நடவடிக்கைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் உங்களுக்கும் மிக முக்கியமான பாத்திரம் இருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம் சில தாய்மார்கள் தேசிய அடையாள அட்டை கூட இல்லாமல் அங்கே வருகை தந்து நின்றதாகவும் அவர்களை உள்ளே எடுப்பதில் சிக்கல்கள் இருந்ததாகவும் அறிய கிடைத்தது.
இல்லை, என்னென்னால் நான் நான் அதாவது முன்னுக்கு இருக்கிற போலீஸ் வயதை உறுதிப்படுத்தி உள்ளுக்கள் எடுப்பார்கள். ரெண்டாவது கட்டமாக அதை நீதிமன்ற பொறிமுறைகள் அதை பதிவு செய்யப்படும், அது நீதிமன்ற நடைமுறை. அதற்கு பின்னர் வருகின்ற மக்களை ஒழுங்கமைத்து அனுப்புகின்ற அல்ல அவர்கள் அந்த இடத்தில் அதிகமாக கவலைப்பட்டார்கள். இருபத்தொன்பது வருஷம் கடந்திருந்தாலும் கூட தங்கள் உறவுகளை தொலைத்து இவ்வாறான ஒரு நிலைமைக்கு அவர்கள் சென்றவை மிகவும் கவலை. அவர்களை கூப்பிட்டு உளவியல் ரீதியாக வைத்தியர்கள் ஆலோசனை வழங்கி அவர்களுக்கு தாக சாந்தி வழங்கி நாங்கள் அனுப்பியிருந்தோம். அவ்வாறு வாசலில் சில அடையாள அட்டை இல்லாமல் அம்மாக்கள் வந்திருந்த போதிலும் உடனடியாக நாம் விரைந்து சென்று அவர்களை அழைத்து வந்து அவ்வாறு அவர் என்றால் உறுதிப்படுத்தி அதை நாங்கள் என்னால் நாங்கள் எதிர்பார்த்தது பாதிக்கப்பட்ட மக்களும் அவர்கள் சார்ந்த உறவுகளும் வந்தால் அடையாளங்க இதை கேளிக்கைக்காக சில இருபத்தோரு வயதுக்கு பதினஞ்சு பதினாறு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களும் வந்து அதை சும்மா ஒரு கேளிக்கைக்காக செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி அல்ல. இது பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து வந்து அடையாளம் காட்டுவதற்கான ஒரு ஒரு நீதிமன்ற பொறிமுறைக்கு உட்பட்ட ஒரு நிகழ்வு. எனவே அதிகமாக வந்து அனைத்து பெற்றோர்களையும் அழைத்து வந்து நேற்று காட்டியிருந்தோம். அதில் நாங்கள் முன்னுக்கு நின்று நான் இல்லை, அது எனக்கு தனியாக ஒருத்தருக்கு இது பேர் இல்லை. நீதிமன்றத்தினுடைய செயற்பாடாக கௌரவ நீதவான் அவர்களுடைய செயற்பாடாக இருக்கலாம், சட்டத்தரணிகளாக இருக்கலாம், மனித உரிமை சட்டத்தரணிகளாக இருக்கலாம், சிஹெச்ஆர்டி சட்டத்தரணிகளாக இருக்கலாம். அதிகமாக பல பேர் அதிலிருந்து அந்த அந்த பணியை ஆற்றியிருந்தார்கள்.
தையிட்டி விகாரையாக இருந்தாலும் சரி, செம்மணி சித்துப்பாத்தி விடயமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சரிக்கு சரி அரைவாசி இதில் அரசியலையும் செய்கிறது என்கின்ற விமர்சனம் குறித்து.
இல்லை, இதுல இதுவரைக்கும் இந்த இந்த முதலாவது ஊடகத்தில் தான் நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று நீங்கள் எடுத்தபடியால் நான் பாவித்திருந்தேன். மற்ற எதிலும் நாங்கள் இதில் அரசியல் செய்வ இது அரசியல் செய்வதற்குரிய விடயம் அல்ல. தையிட்டியாக இருக்கலாம். தையிட்டி என்ப விடயத்துக்கு பின்னர் வடகிழக்கில் தமிழர் பிரதேசங்களில் பௌத்த ஆக்கிரமிப்பு வரவில்லை என்பதுதான் வெற்றி. இங்கே நீங்கள் இந்த போராட்டங்களை முதல் முதல் முன்னெடுப்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற காரணத்தினால் நீங்கள் அடையாளப்படுத்தலாம். எங்களை பொறுத்தவரை இந்த அதுக்கு பின்னரான இந்த அணையா விளக்கு போராட்டம் கூட ஒரு இளைஞர்களால் சுயமாக மேற்கொள்ளப்பட்டது. முற்றுமுழுதாக ஆதரவை நாங்கள் போய் நின்று வழங்கியிருந்தோம். நான் உட்பட எனது கட்சி உறுப்பினர் அனைவரும் வழங்கியிருந்தோம். இங்கே எங்களுக்கு முன்னால் இருப்பது கட்சி என்பதற்கு மேலதிகமாக நாங்கள் கட்சி என்றதை விட எங்களுடைய இங்கே இழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதிமன்றம் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இடங்களிலும் எங்களுடைய செயற்பாட்டை விரிவடைய செய்து கொண்டு செல்கின்றோம்.
இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பது என்பது தொடர்பாக கடந்த பல வருடங்களாக, குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் சரி, அதற்கு பின்னரான காலத்திலும் சரி, மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் ஐநாவும் தோல்வியைத்தான் சந்தித்து வந்திருக்கின்றன. இந்த தடவையோடு இந்த விசாரணைகளின் பின்னராவது இலங்கையை பொறுப்பு கூற வைப்பதற்கு இந்த அரசாங்கத்தை பயன்படுத்தியாவது ஐநா வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
நிச்சயமாக என்னென்னா அரசாங்கம் மிகவும் தெளிவாக ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக்க மிகவும் தெளிவாக சொல்லியிருந்தார், பொறுப்பு குரலுக்கு தாங்கள் தயாராக இல்லை, உள்ளக விசாரணையை தான் தாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்று மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களிலும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இருபத்தஞ்சு ஒன்றுங்கள் உருவாக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட ஓஎஸ்எல் விசாரணையில் கூட அந்த விசாரணை அதிகாரிகள் கூட இலங்கைக்கு வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே அவ்வாறான ஒரு நீண்ட விசாரணை தீர்மானங்களும் அந்த தீர்மானத்துக்கான விசாரணையை முன்னெடுப்பதற்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்காத நிலைமையில் மீண்டும் அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கி இதை மேற்கொள்ளும் என்று இல்லை. என்ன பொறுத்த இதுக்கு காலதாமதம் ஏற்படுத்துவதற்கான உபாயங்களை கை கொண்டு சாட்சியங்களை அழிப்பதற்கும் சாட்சியங்கள் இறப்பதனூடாக சாட்சியங்கள் அழிவடைந்து போவதற்குமான உபாயங்களைத்தான் அவர்கள் கை கொள்வார்கள். எனவே இந்த சர்வதேசம் என்பது இந்த பூகோள நலனையும் அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகின்றது. இருந்த போதிலும் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. அவரை தடுக்கவில்லை என்ற ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற பாரிய அளவான இந்த இனப்படுகொலையை அழி தாங்கள் தடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர்கள் மீது இருக்கின்றது. எனவே அவர்கள் அதனை உணர்ந்து தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டதுக்கான அநீதிக்கான பொறுப்பு கூறலை அரசு கூற தயாராக இல்லாத நிலைமையில் வேறொரு உபாயத்துக்கு செல்வதற்கான வழிவகைகளை அவர்கள் எடுக்க வேண்டும்.
அரசு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தந்திரோபாயங்களை மிக அழகாக காய் நகர்த்தி வருகின்றது. தமிழ் தரப்புகள் உண்மையில் என்ன செய்ய வேண்டும் இந்த நடவடிக்கையை பொறுத்தவரை?
அல்ல, அதைத்தான் நான் மிக தெளிவாக சொல்றேன். முதலாவது அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதற்கு இணங்க நாங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். இதில் ஒன்று திரள வேண்டும் என்பது தனித்து நீங்கள் அரசியல் கட்சிகளை காட்டி நின்றால் அது ஒரு என்னை பொறுத்தவரை முட்டாள்தனம். அதாவது மிகவும் தெளிவாக அண்டன் பாலசிங்கம் அண்ணைய கூறின விடயம் நீங்கள் ஆழமாக பார்க்கணும். அவர் சொன்னார், தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி விட்டிருக்கணும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்றத்தில் போய் இங்கே இருக்கிற பிரச்சனையை கேட்கட்டும், மக்களை திரட்டுவதாக இருக்கலாம், கொள்கை ரீதியாக மக்களை திரட்டுவதோ சர்வதேசங்களை பேசுவதை தாங்கள் அவருடைய ஏக பிரதிநிதிகளாக இருந்து செய்வோம் என்று. அவர்கள் இல்லாத காலத்தில் இவர்கள் சரியாக அந்த அரசியல்வாதிகள் இயங்கவில்லை என்றால் அதை ஒன்றுபடுத்துவதற்கான உபாயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நான் அந்த இடத்தில் பார்க்கின்றோம். முதலாவது வந்து இந்த செம்மணி புதைகுழியாக காணாமல் ஆக்கப்பட்ட அமைப்புகள் ஒற்றுமையாக அனைவரும் ஒன்று திரள வேண்டும். இரண்டாவது விடயமாக சிவில் சமூகம் ஒன்று திரள வேண்டும். மூன்றாவது விடயமாக ஊடகங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய பின்னால் நின்று இயங்காமல் தமிழ் மக்களுடைய இன விடுதலை என்ற அடிப்படையில் ஊடகங்கள் அனைத்தும் ஒருங்கிணைக்க வேண்டும். அவ்வாறே அரசியல்வாதிகள் கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அரசியல்வாதிகள் ஒருங்கிணைக்கப்படும். இந்த இன ஒருங்கிணைப்பு என்பது எமது இழைக்கப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை மேற்கொள்ளப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு உறுதிப்படுத்தப்பட்டு அந்த இனவழிப்பு அடிப்படையில் தீர்வை பெற்றுக் கொள்வதற்கான உபாயங்களை ஒன்றிணைந்து செயல்படும். அதே நேரம் உள்ளக ரீதியில் நாங்கள் இவ்வாறு ஒரு ஒருங்கிணைவை ஏற்படுத்துகின்ற அதே தருணம் ஆஹ் புலத்திலும் வெளிநாட்டிலும் நாங்கள் எங்கள் இளைஞர்களையும் அந்த அந்த நாட்டினுடைய ஆஹ் எங்கள் முதியவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த சிவில் கட்டமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து செயற்படுவதன் ஊடாக மட்டும்தான் நாங்கள் இந்த எங்களுடைய இந்த இழைக்கப்பட்ட அநீதிக்கான பொறுப்பு குரலை ஏற்படுத்தி நீதியை பெறுவதற்கான பொறுமுறையை நாங்கள் வெற்றி கொள்ள முடியும். அவ்வாறு இங்கேயோ இல்லை அங்கேயோ தனித்து ஒற்றுமையை ஏற்படுத்தி என்னை பொறுத்தவரையும் தமிழ் மக்கள் அகத்திலும் புலத்திலும் ஒருமித்த நிலையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துமாக இருந்தால் அது சர்வதேச பிரதிநிதிகள் மட்டில், சர்வதேச தூதுவர்கள் மட்டில், சர்வதேச அரசாங்கத்தின் மட்டில் அந்த அழுத்த அழுத்தத்தை ஏற்படுத்தி இங்கே இழைக்கப்பட்ட நீதி நீதிகளை சிறந்த முறையிலே அவர்கள் கொண்டு சென்று சேர்த்து அதை இங்கே இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் உறுதிப்படுத்துவதன் ஊடாகத்தான் நாங்கள் இந்த இழைக்கப்பட்ட அநீதிக்கு பொறுப்பு கூறலை ஏற்படுத்த முடியும்.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அகழ்வு பணிகள், அது தொடர்பான விசாரணைகள் இலங்கையை பொறுப்பு கூறச் செய்வதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளாக அல்லது எவ்வாறு அந்த நடவடிக்கைக்கு வழிகாட்டப் போகின்றது என்பதுதான் தற்பொழுது விடயமாக இருக்கின்றது. அதற்காக தமிழ் தரப்புகள் எவ்வாறான கூட்டு முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பது ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் எங்களோடு நேர்காணலில் பங்கு பற்றியிருந்த முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் திரு கிருபாகரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.